இறந்துட்டாங்க. ஹீரோ ஹீரோயின்ட்ட பேசக்கூடாதுமாங்க.
ஆமா சார்.
அந்த மாதிரி ஒரு ஃபீல்டில் பொம்பளை பிள்ளைங்கன்னா சான்ஸ் கொடுப்பீங்க, அந்த மாதிரி ஆம்பளை பசங்களுக்கெல்லாம் எங்கே நீங்கள் சான்ஸ் கொடுப்பீங்க அப்படின்னு கேட்டாங்க. ஏன்னா பத்திரிக்காரங்க அட்டப்படத்துக்கு பொம்பளை பிள்ளைங்களை தான் போடுவாங்க, நீங்கள் ஒரு ஆம்பளை பையனை சொல்றீங்களே. நம்ம வந்து ஒரு எக்ஸ்ட்ரா ரோல் பண்ணுறோம், கும்பலில் கோவிந்தா போடுறோங்க. பார்த்து நடிங்க சார், சிவக்குமார் சார் பெரிய நடிகர், பிஸி நடிகர் சார், ஜிபி தான் நடிக்கிறாங்க. கல்யாண நிகழ்ச்சியில் அங்கங்கே பார்க்க பார்க்கும் போதெல்லாம் சொல்லுவார் வேலையை விட்டாத மாதிரி. உடனே நான் ரிட்டையர் ஆகிட்டேன். ரிட்டையர் ஆன உடனே ஒரு கல்யாண மண்டபத்தில் அவரை பார்த்த உடனே வா சொல்ல எப்படி இருக்கார் சார், நான் இப்போ ரிட்டையர் ஆகிட்டேன் சார் அப்படின்னா. நானும் ரிட்டையர் ஆகிட்டேன்ப்பா அப்படின்னு.
<laughs> புரியுது.
இந்த மாதிரி ஒரு அருமையான நகைச்சுவையான மனிதர்.
ரொம்ப நெகிழ வச்ச, இல்லன்னா புல்லரிக்க வச்ச ஏதாவது ஒரு நிகழ்வு இருக்கா?
இந்த ஜோடிப்புறா நாடகம் நடிக்கும் போது தான் என்னுடைய நண்பர் மதுரை தங்கம் பேசும் படத்தில் இருந்தார் இல்லையா, அவர் வந்து எனக்காக சொல்லுவார். அவர் ரொம்ப க்ளோஸ் ஆகிட்டார். இந்த நாடகம் நடித்து ரொம்ப சீன்லாம் பிரமாதமாக இருந்ததுனால எல்லாரும் பாராட்டுறதுனால அவருக்கு என்ன ரொம்ப பிடிச்சி போச்சு. அதனால எங்கெங்கே வாய்ப்பு இருக்கோ அப்போல்லாம் சினிமா பத்திரிக்கை இல்லையா, புதிய இயக்குநர்கள்ட்ட எல்லாம் சொல்லுவார். அப்படி தான் அன்னக்கிளி செல்வராஜ்கிட்ட போய், சார் இந்த நாடகத்தில் ஒரு ஒருத்தர் அருமையாக நடிக்கிறாரு, நீங்கள்லாம் பொம்பளை பிள்ளைங்கன்னா சான்ஸ் கொடுப்பீங்க, இந்த மாதிரி ஆம்பளை பசங்களுக்கெல்லாம் எங்கே நீங்கள் சான்ஸ் கொடுப்பீங்க அப்படின்னு கேட்டு. ஏங்க பத்திரிக்கைக்காரங்க அட்டப்படத்துக்கு பொம்பளை பிள்ளைங்களை தான் போடுவாங்க, நீங்கள் ஒரு ஆம்பளை பையனை சொல்கிறீங்களே, அவர் உடனே அனுப்புங்க நான் பார்க்கணும், இந்த மாதிரி பத்திரிக்கைக்காரங்க சொன்னதே இல்லையே அப்படின்னு சொல்லி அவர் அனுப்புனார். அனுப்புனா அவர் அவர் தான் அன்னக்கிளி செல்வராஜ். அன்னக்கிளி செல்வராஜ் வந்து அகல் விளக்குன்னு ஒரு படம் பண்ணார். இதில் தான் கேப்டன் நம்ம vijayakanth சார் அவருடைய ரெண்டாவது மூணாவது படமும். அப்போ மதுரையில் ஷூட் பண்ணாங்க. அதில் வந்து அவருக்கு ஜோடியாக சோபான்னு ஊர்வசி பட்டம் பெற்றவங்க நடித்தாங்க. அதில் வந்து இவர் வந்து vijayakanth வந்து நகரசபை தலைவராக வந்து எலெக்ஷனில் நிற்பார். சோபா அவங்க கூட சேர்ந்து நாங்கள்லாம் ஓட்டு கேட்க போவோம். அப்போல்லாம் அதில் மற்றும் பலர் மாதிரி தான் நடிக்கிறது, ஒரே கூட்டமாக ஓட்டு கேட்க போகிறது, கோஷங்கள் போடுறது, அப்படி இப்படியா பண்ணிக்கிட்டு இருந்தோம். அப்போ வந்து ஒரு நாள் வந்து சோபா அவங்களுக்கு வந்து ஷூட்டிங் முடிஞ்சு போச்சு. முடிஞ்சு போன உடனே அவங்க வந்து அண்ணே அண்ணே அப்படின்னாங்க. நான் திரும்பி பார்த்தேன், யாரையோ கூப்பிடுறாங்க, உங்களை தானே அப்படின்னாங்க. எனக்கு ஒன்றும் புரியல. எனக்கு முடிஞ்சு போச்சு, நான் வந்து போயிட்டு வரேன் அப்படின்னா. எனக்கு ஒரே ஆச்சரியம் போச்சு. படத்தோட ஹீரோயின் நம்ம வந்து ஒரு எக்ஸ்ட்ரா ரோல் பண்ணுறோம், கும்பலில் கோவிந்தா போடுறோங்க, நம்மகிட்ட சொல்லிட்டு போகிறாங்கன்னா எனக்கு ஒன்றுமே ரொம்ப வியப்பாக போச்சு. உங்கள்கிட்ட ஒரு ஹீரோயின் வந்து பேசுகிறாங்களே அப்படிங்கிறது ஒரு இதுவாக போச்சு. அப்புறம் பார்த்தா அவங்க வந்து இறந்துட்டாங்க சொல்லும்போது என் மனசே ரொம்ப கஷ்டப்பட்டு போச்சு.
ம்.
ஒரு நடிகைக்கு எவ்வளோ பண்பாடு,
ஆமா.
இப்போ கூட ஒரு மாதிரி பாருங்க.
Okay sir.
இந்த அவங்க ஒரு பெரிய நடிகை, அவங்க வந்து நம்மகிட்ட சொல்லிட்டு போகணுங்கிற அவசியம் கிடையாது. அந்த பண்பாடு, ஒரு ஒரு பண்பாடு இருக்குல்ல, அப்படி எத்தனை பேர் சொல்லிட்டு போவாங்க சொல்லுங்க?
ஆமா. ஆமா. இப்பலாம் யாருமே
பேசவே பேச விட மாட்டாங்க சில பேர். ஹீரோ ஹீரோயின்ட்ட பேசக்கூடாதும்பாங்க.
ஆமா சார்.
அந்த மாதிரி ஒரு ஃபீல்டில் அந்த காலகட்டத்தில் அப்படி இல்லை. ஆனால் அன்னக்கிளி செல்வராஜ் அப்படி கிடையாது. அவர் வந்து பொண்ணு ஊருக்கு படம் பண்ணும்போதெல்லாம்
ம்.
சரிதா சுதாகர் நடித்தாங்க. சரிதா தான் ஹீரோயின். எல்லாரும் ஒரே ஹோட்டலில் தான் தங்கியிருந்தோம். ஒவ்வொருத்தருக்கும் என்ன ரூமோ அதே ரூமு தான் எனக்கும் வச்சிருந்தாரு. நான் அதான் ஆரம்ப கால படம். அப்போ விஜயன், பட்டாளத்து விஜயன் இருப்பாங்க இருப்பார். அப்போ அந்த காலத்தில் நிறைய படம் தான் அப்படி ஆட்டார். அவருக்கு ஒரு ரூமு, குள்ளமணி சாருக்கும் ஒரு ரூமு, தனித்தனியாக அவங்களுக்கு இது. சில நேரங்கள்லாம் சாப்பிடும்போது எல்லாரும் ஒன்றா உட்காந்து தான் சாப்பிடுவோம். அந்த மாதிரி அவர் ட்ரீட் பண்ணுறது எப்பா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அதாவது ஒரு சினிமா ஆஃபீஸ் மாதிரி இருக்காது. சில சினிமா சினிமா ஆஃபீஸ்னால் ஹீரோயினுக்கு ஒரு சாப்பாடு, ஹீரோவுக்கு ஒரு சாப்பாடு, கடை கடா பிரிச்சு வச்சுருப்பாங்க, கும்பலுக்கு ஒரு சாப்பாடு, இப்படியெல்லாம் வச்சுருப்பாங்க.
ஆமா.
ஒரே சாப்பாடு எல்லாரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்றோன்னா அது வந்து ஒரு சினிமா கம்பெனி மாதிரியே தெரியல, ஒரு ஒரு ஃபேமிலியில் எப்படி இருக்கும் அந்த மாதிரி அவர் செல்வராஜ் பண்ணுவார். சில சமயம்லாம் அவரே சில இடங்கள்ல அவுட்டர் போகும்போது அவரே பரிமாறுவார். அப்போது சொல்லுவார், சோழ சாப்பிடுங்க அப்படிம்பாரு. இல்லை நான் சாப்பிட்டேன் சார், நான் பார்க்குற மாதிரி ஒரு தடவை சாப்பிடுங்க அப்படிம்பாரு. இதெல்லாம் இன்றைக்கும் நினைவில் இருக்குது. அந்த மாதிரி ஒரு இயக்குனர். கடைக்கன் பார்வைன்னு ஒரு ஒரு படம் இருந்தது. அந்த படத்தில் வந்து என்னை நடிக்க கூப்பிட்டுருந்தாங்க.
Okay sir.
அதில் வந்து sathyaraj வந்து டிரைவர், நான் கிளீனர். அப்போ வந்து sathyaraj சார்ட்ட பேசுகிற மாதிரி கூட இல்லை, நான் கிளீனரு, லாரி கீழே இருப்பேன். அவர் பார்த்துட்டு நான் போயிட்டேன்னு சொல்லி போயிட்டேன்னு சொல்லி அவர் ஃபீல் பண்ணுற மாதிரி ஒரு சீன் வரும். கண்ணை திறக்கணும் சாமி அப்படின்னு ஒரு படம். அதில் வந்து சிவக்குமார் சார், ஜீவிதா நடித்தாங்க. அதில் கோவிந்தராஜன் ஒரு இயக்குனர். அவர்கிட்ட என்ன என்னுடைய நண்பர், கூட நடித்த நண்பர் வந்து இவர் நல்லா நடிப்பார் சார் அப்படின்னு சொல்லி என்னை அறிமுகப்படுத்தினார். அவர் வந்து சொன்னார், சார் பார்த்து நடிங்க சார், சிவகுமார் சார் பெரிய நடிகர், பிஸி நடிகர் சார், ஜீவிதா நடிக்கிறாங்க, நேற்று வந்து பண்ணாதான் சொதப்பிட்டாங்க சார், நீங்கள் தான் சார் பார்த்து எப்படியாவது நடிகை சார் அப்படின்னு. சார் இருக்கிறது தானே சார் வரப்போகுது அப்படின்னு.
Correct.
என்ன இப்படி பேசுறீங்க அப்படின்னு சொல்லும் போது சிவகுமார் பார்த்துட்டாரு.
ம்.
ஏய் சோல வந்துட்டியா அப்படின்னு சொல்லி வந்து அப்படியே கட்டி பிடிச்சாரு.
<chuckles>
உடனே இது பண்ணிட்டாங்க. அந்த ஒரே ஒரு சீன் கண்ணை திறக்கணும் சார்னு சென்சஸ் எடுக்க வர்ற ஜீவிதா சிவகுமார் அவங்கள்ட்ட பேசிட்டு போகிற மாதிரி அது ஒரு சீனா கூட அந்த படத்தில் வந்து எல்லாம் போகும்போது அப்படி கை தட்டுவாங்க, சந்தோஷமாக தான் இருக்கும் சீன் பண்ணால் கூட.
ஓகே.
அது மாதிரி படம். அதுக்கப்புறம் காதல் கல்வெட்டுக்கள்னு ஒரு படத்தில் நடித்தேன்.
அந்த சமயம் நான் வந்து ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தேன். சிவக்குமார் சார் ரொம்ப பெரிய நடிகர் ஆகிட்டார், உச்சத்துக்கு போயிட்டார். இருந்தால் கூட நான் அப்புறம் ஆஃபீஸர் ஆன பிறகு நான் நடிக்க போகல. ஆனால் என்னுடைய கல்யாண பசங்களுக்கு பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணும்போதெல்லாம் அவர் சிறப்பு விருந்தினர்னு போடுவேன், வருவார். வண்ணாரப்பேட்டையில் ரெண்டாவது மகளுக்கு கல்யாணம் வைக்கும்போது ஃபேமிலியோடு வந்து ஃபுல்லாக கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் ரன் பண்ணியிருப்பார், இதாக இருப்பார்.
ஓகே.
அதே மாதிரி அவருடைய பையங்களுக்கு கல்யாணம் நடக்கும்போது, பொண்ணு பிருந்தாவுக்கு கல்யாணம் நடக்கும்போது சென்னையில் நடந்து, சூர்யா சாருக்கு தான். அப்புறம் கார்த்திக் சார் வந்து இதில் நடந்தது கோயம்புத்தூரில், அதுக்கு வந்து கூப்பிட்டுருந்தாரு. நானும் இது ஒரு நல்ல நிகழ்வு.
சொல்லுங்க.
நான் பழனி கோப்புன்னு போனோம். குங்குமச்சிமிழ் நாடகம் சிவகுமாருக்காக அவர் எழுதியிருந்தது. நான் அவரும் நானும் ட்ரெயினில் போனோம். போனால் அங்கே எங்களுக்குன்னு ஒரு நல்ல ஸ்டார் ஹோட்டல் புக் பண்ணியிருந்தாங்க. அங்கே போய் இருந்தோம். உடனே அவர் திடீர்னு வந்தார். வந்த உடனே ஒரு ஃபோன் நம்பர் கொடுத்தாரு. எப்போனாலும் அந்த டிரைவர் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது, நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னாரு. அப்புறம் எப்படா ஊருக்கு போவீங்க போவ அப்படின்னாரு. நான் சொன்னேன், இந்த வேதாந்திரி மகரிஷி கோயம்புத்தூர் பக்கத்தில் ஒரு டேம் இருக்குது, அந்த ஹெட் ஆஃபீஸும் அங்கே தான் இருக்குது. இந்த வேதாந்திரி மகரிஷியோட அந்த இது மலைக்கு பக்கத்தில்.
ம்.
என்ன ஊர் சார்? தெரியல, எனக்கு மறந்து போச்சு, ஏன் மறந்து இல்லை.
ஓகே.
அங்கே போயிட்டு நான் வீட்டுக்கு ஒரு ரெண்டு நாள் கழிச்சு போவேன் அப்படின்னு சொன்னேன். அப்புறம் அவர் போயிட்டார். கல்யாணம் நடக்குது. அதுக்கு வந்து நாங்கள் டிரைவரை கூப்பிட்டோம், கூப்பிட்டு போனாங்க. அது வந்து கோயம்புத்தூரில் உலக தமிழ் மாநாடு நடந்தது இல்லையா, அங்கே தான் கல்யாணம்.
ஆமா சார், ஆமா.
போனால் உலக தமிழ் மாநாடு இன்னும் முடியலையா அப்படின்னு அவ்வளோ பெரிய கூட்டம் அங்கே இருக்குது கல்யாணத்துக்கு, கார்த்திக் சார் கல்யாணத்துக்கு.
ஆ.
எப்போ கூட்டத்தில் நம்ம எப்படி மேடைக்கு போய் எப்படி ஒரு கல்யாணத்துக்கு போனால் ஃபோட்டோ எடுக்கணும்ல, இப்படி நினச்சிக்கிட்டே இருக்கும்போது ஒரு ஆள் வந்தார்.
ஆமா.
அண்ணன் வந்து உங்களுக்கு வந்து அதான் அந்த ரோடு இருக்குமே, பைபாஸ் ரோடு, அது மாதிரி ஒரு பாதையில் ஒருத்தர் கூட்டிகிட்டு போனார். கூட்டிகிட்டு போய் ஃபோட்டோலாம் எடுத்துட்டாரு. அப்புறம் சாப்பிட போனால் அங்கே என்ன கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேர் இருப்பாங்க. அவங்களுக்கு வேண்டியதை சாப்பிடலாம், எது இருக்குது எது இருக்குதுன்னு எழுதி எழுதி போட்டிருந்தாங்க போர்டில்.
ம்.
எல்லாம் பார்த்துட்டு ஒரு வழியாக சாப்பிட்டு நாங்கள் அந்த வேதாந்திரி மகரிஷி இதுக்கு போயிட்டு அப்புறம் ட்ரெயின் பிடிச்சி வீட்டுக்கு வந்துட்டேங்க. வந்த உடனே ஒரு ஃபோன் கால், என்னடா எங்கே இருக்கிற, வீட்டுக்கு வந்துட்டியா, இப்போ தானே நுழையிறேன் அப்படின்னு.
ம்.
சிவகுமார் சார் ஃபோன் பண்ணிட்டார். எத்தனை பேர் நம்ம வீட்டுக்கு கல்யாணத்துக்கு வந்து வீட்டுக்கு போய் சேர்ந்தாங்கன்னு பார்க்குறோம். ஆமாம், யாருமே இருக்க மாட்டாங்க அந்த மாதிரி சொன்னார். அவர் எவ்வளவோ நமக்கு பண்ணியிருக்கிறாரு. ஆனால் என்னால் அவருக்கு ஒரே ஒரு பிரயோஜனம் தாங்க. நான் அவர் பக்கத்தில் இருக்கும்போது அவர் ஏற்கனவே அழகாக இருப்பார், நான் அவர் பக்கத்தில் இருந்தால் ரொம்ப அழகாக இருப்பார். அதுதான்.
மகன்களான சூர்யா, கார்த்தியோட வளர்ச்சிய பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அது எப்படின்னா சார், அவர் சிவகுமார் சாரே சொன்னார்,
ம்.
சாதகத்தில் மற்ற பேருக்கு நம்பிக்கை இருக்கோ இல்லையோ, எனக்கு நம்பிக்கை இருக்குது, சூர்யா சாதகத்தை பார்க்கும்போது இவன் வந்து நல்லா நடிப்பான் அப்படின்னு சொல்லி சொன்னதுனால தான் நான் நடிக்க வச்சேன் அப்படின்னாங்க. அவரை எனக்கு என்னமோ சூர்யாவோட கார்த்தி நடிக்கிறது ரொம்ப பிடிக்கும் எனக்கு. அதே மாதிரி நல்லா பேசுவார் அவர். அம்மா கையால் நான் காஃபி சாப்பிட்ருக்கேன், சாப்பாடு சாப்பிட்ருக்கேன். ரிஹர்சல் ரொம்ப லேட் ஆகி போச்சுன்னா நாங்கள் அந்த வீட்டிலேயே படுத்துக்கிடுவோம். அவர் அப் அவருக்கு கொஞ்சம் வருமானம் வந்த நிலைமையிலேயே இந்த first prize, second prize, third prize தமிழில் வர்றவங்களுக்கு இவங்களெல்லாம் அவரால் முடிஞ்ச அளவுக்கு ஆரம்ப காலத்திலேயே கொடுக்க ஆரம்பித்தார். அதுதான் இப்போ வந்து அறக்கட்டளையாக மாறி பெரிய அளவில் பண்ணுறாங்க. இப்போ கார்த்தி சார்லாம் ராமாபுரம் ஏரியாவில் தொழிலாளிகள்லாம் சாப்பிடுறது பத்து ரூபாய்க்கு சாப்பாடு போடுறாங்களாம். அதெல்லாம் நடக்கிற காரியமாக அதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆமாம், நான் நேற்று தான் கேள்விப்பட்டேன். அதை வேறு ஆளுங்க சொன்னாங்க, அவங்க சொல்லலை.
வாலி அவர்கள் எழுதி இயக்கிய நாடகத்தில் நடிச்ச அனுபவத்தை பத்தி சொல்லுங்க சார்.
இந்தியா டுடேன்னு ஒரு நாடகம் கவிஞர் வாலி எழுதுனது. இதில் ஆச்சி Manorama ஐஎஸ்ஆரும் ஜோடியாக நடிப்பாங்க.
ம்.
இது கதை என்னென்னா, பாரதியார் வந்து இப்போ இருக்க நிலைமையில ஊருக்கு வர்றாரு. வந்த உடனே எல்லா இடத்தையும் பார்த்து ஒரு மாதிரி கொதிச்சு போய் எல்லாத்தையும் பேசி போகிற மாதிரி ஒரு நாடகம். நான் வந்து அப்போ தான் வாலி சாரை பார்க்குறேன். என்ன கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. நடிக்கிறவங்களை எல்லாம் சுற்றி உட்கார வச்சு ஸ்கிரிப்டை படித்தார். படித்த உடனே எல்லாரும் ஒப்பீனியன் சொல்கிறாங்க. நான் அப்போ தான் புதுசாக அறிமுகமானவன். என்ன வந்து என்ன ஓய் நீ பாட்டு சும்மா உட்காந்துக்கிட்டு இருக்கே, ஏதாவது சொல்லுவோம் அப்படின்னாரு. அவர் என்ன பண்ணியிருப்பார், அந்த நாடகத்தில் அவன் ஏறி ஏறுன்னு ஏறி இருப்பார். இருக்கிற அபலங்களை எல்லாம் பார்த்து திட்டிருப்பார். அவர் என்ன இப்போ அந்த ப அந்த நாடகத்தில் என்னென்னா, பாரதியார் வந்து பத்திரிகைக்காரங்களெல்லாம் உண்டு இல்லைன்னு ஆக்கியிருப்பார். ஒரு பத்திரிக்கை அவர் விடலை. அப்போ நான் சொன்னேன், சார் நம்ம நாடகத்தை பற்றி விமர்சனம் எழுதுறவங்களே அவங்க தான், நீங்கள் அவங்களையும் சேர்த்து திட்டினா எப்படி சார் நம்மளை எழுதுவாங்க அப்படின்னு. கழுக்கு போய் அதெல்லாம் தூக்கிடுவோம் அப்படின்னாரு. அவ்வளோ பெரிய மனுஷன் அப்படி சொன்னது எனக்கு உண்மையிலேயே ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. ஆமாம், பெரியவங்கள்லாம் சாதாரண ஆட்கள் இருந்து கூட நல்ல கருத்து வந்தால் எடுத்துக்கிறாங்க, அவங்க தான் ஜெயிக்கிறாங்க.
ஓகே.
ஆமாம்,
ம்.
வாலி சார் வந்து முழுக்க முழுக்க காமெடியாக ஒரு நாடகம் எழுதினார். இளமை ஊஞ்சல் ஆடுகிறதுன்னு கமல் சாரும் ரஜினி சாரும் ஒரு நடித்த படத்தை ஸ்ரீதர் இயக்குனார். அந்த நேரத்தில் முதுமை ஊஞ்சல் ஆடுகிறது அப்படின்னு ஒரு ஸ்கிரிப்ட் எழுதி அதை வந்து V S Raghavan வந்து அந்த நாடகத்தை போட்டார். V S Raghavan பெரிய நடிகர். அதில் அவர் வந்து போடும்போது அதில் மூத்த கலைஞர்கள்லாம் நிறைய பேர் இருந்தாங்க. இந்த தில்லானா மோகனாம்பாள்ல பாலையா கூட நடிப்பாங்க, சரஸ்வதி அந்த அம்மாலாம் நடிப்பாங்க. அப்புறம் பிரபாகரன் உன்னை போல் ஒருவன்ல ஜெயகாந்தன் சார் அவர் படத்தில் நடித்தவர், அவார்டெல்லாம் அந்த படத்துக்கு கிடைச்சி அவர் இவங்க பெரிய பெரிய நடிகர்லாம் நடிக்கிறாங்க. நான் தான் சின்ன பையன் அந்த நாடகத்தில் நடித்தோம். அதை வந்து ஒரு நாள் ரிஹர்சல் பார்க்க வந்திருந்தாங்க வாலி சார். அப்போ வந்து சீன் பை சீன் நடந்துக்கிட்டு இருக்குது. நான் வந்து V S Raghavan சாருக்கு வேலைக்காரனாக இருப்பேன். அதில் அப்போ வந்து அந்த சீனில் எல்லாரும் டைலாக் இருக்கும், எல்லாம் இருக்கும், நான் மட்டும் அனாதையாக நிற்பேன். ஒரு டைலாக் இருக்காது, ஒன்றும் இருக்காது. எனக்கு கடுப்பாக இருக்கும், நம்ம ஏதாவது பண்ணணுமே அப்படின்னு சொல்லி அப்படியே யோசனை பண்ணிட்டு இருக்கும்போது ரிஹர்சல் அப்போ வந்து திடீர்னு முதலாளி வந்து மயக்கடிச்சு கீழே விழுந்துறாரு. உடனே நான் ஆளுக்கு முதல்ல போய் அவரை தூக்கிட்டு, ஐயோ முதலாளி மயக்கடிச்சு விழுந்துட்டாரு, சீக்கிரமாக தண்ணி எடுத்துட்டு வாங்க, மூணு மாத சம்பளம் பாக்கி இருக்கு அப்படின்னா. பயங்கரமாக அவர் வாலி சார் சிரிச்சு, நல்லா இருக்கும், பிரமாதமாக இருக்கு அப்படின்னாரு.
ஆ சார் ரொம்ப நன்றி சார். ஏன்னா என்கிட்ட நிறைய விஷயங்கள் நீங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. அதாவது உங்கள் ஆரம்ப காலகட்டத்திலேருந்து எப்படி ஒரு ஸ்டேஜ் பிளேக்குள்ளே வந்தீங்க, அதோட அனுபவங்கள் எப்படி இருந்துச்சு, அதே மாதிரி அதிலிருந்து எப்படி நீங்கள் சினிமாவுக்கு வந்தீங்க அப்படிங்கிற நிறைய விஷயம் ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. அதே மாதிரி ஒரு அப்போ இருந்த காலகட்டத்தில் ஒரு சினிமா துறையில் வந்து ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்ட்டாகவும் சரி, கேரக்டர் ஆர்டிஸ்ட்டாகவும் சரி, அவங்களோட லைஃப் எப்படி இருந்துக்குது அப்படிங்கிறத உங்கள் மூலியமாக நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். ஏன்னா இன்னமும் வந்து உங்களை மாதிரி அப்போ சினிமாவில் சின்ன சின்ன வேடங்கள் பண்ணவங்க நிறைய பேர் வந்து வெளியில் தெரியாமல் இருக்கிறாங்க. நீங்களுமே பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் நடிச்சிட்டு இருந்தீங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கான திரும்பியும் உங்கள் கம்பேக்காக இப்போ வர எல்லாம் நல்லா நிறைய படங்களில் நடிச்சிட்டு இருக்கீங்க. கம்பேக்கில் உங்கள் எடிட் செய்யப்பட்ட டேலண்ட் எல்லாமே வெளியே வரும் அப்படின்னு நாங்கள் நினைக்கிறேன் சார். ஒவ்வொரு கேரக்டர் ஆர்டிஸ்ட்டுக்கு பின்னாடி இவ்வளோ பெரிய லைஃப் இருக்குது அப்படிங்கிறத உங்கள் மூலியமாக நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோங்க சார். ஸோ இனிமேல் வர உங்கள் பயணங்கள்லாம் நல்லபடியாக அமைய நாங்கள் வாழ்த்துறோம் சார். சார் ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றிங்க.